அம்மா ரெண்டு மணி ஆயிடுச்சு அன்னைக்கு சாப்பிட்றதுக்கு.
ம் அதை ஏன் சொல்கிறேன். அப்புறம் ஐடி கார்டு வருவாங்க வருவாங்க பார்த்தேன். நாளைக்கு தாங்க முடியல.
ஆ
காலையும் கொஞ்சோண்டு தின்ட்டு போய் அங்கே செவியூர் போய் ஃபார்மெல்லாம் வாங்கிட்டு வந்தேன்னா அப்புறம் அவசர அவசரமாக ஓடிட்டுனா எப்பவுமே மூன்றரை மணி நாலு மணிக்கு தானே வீடு வருவேன்.
ஆ ம்
நாளைக்கு தாங்க முடியல.
ம் ம் ம்
ஆறானா தா இந்த குட்டி முடுக்குசாமி வீட்டுக்குள்ள போகுது.
அதுக்குள்ள இந்த ஆட்டுக்குட்டிங்க கோழிங்க தொல்லையே இங்க வாருங்க.
நான் வந்த உடனே நான் வந்த உடனே பின்னாடியே வந்தாச்சு.
ஆமா,
கண்டது லைனாக வருது.
இன்னைக்கு எத்தனை பேர் வந்தாங்க? அப்புறம் எழுதுறதுக்கு வந்தாங்களா? வரவே இல்லையே.
வரல சொன்னேன், நாளைக்கு வர அப்படி கூ கூப்பிட்டு சொன்னோம்.
ஆ ஆ இல்லை, அப்புறம் அவங்களும் வேலைக்கு போயிட்டு
ம் நாளைக்கு வேணா வர்றேங்க அப்படின்ட்டாங்க. அப்புறம் ஒருத்தர் மட்டும் வந்தாங்க.
ஞாயிற்றுக்கிழமை தான் வருவாங்க.
அவங்க வந்து மங்களாப்பூரில் ஓட்டு இருக்குதாமா அப்படின்ட்டு வந்தாங்க.
ம் பங்களாபுதூரா?
அப்புறம் மங்களாப்பூரில் ஓட்டு இருக்குதுங்க, இங்கே எழுதணுங்கன்ட்டு வந்தாங்க.
ம்
சரி அதுக்கு வந்து போட்டாலும் கொண்டு வாங்க அப்படின்னு சரின்ட்டு போனாங்க. இன்னும் வரல.
ம்
அப்புறம் சாப்பிட்டு அங்கே வேறு பத் என்ன ஆயா சா ஆயா வந்து இப்போ சட்டியில் செய்வாங்க, செய்யும்ல எப்பவுமே அவர் பருப்பு போட்டு அதே மாதிரி இருக்குது இன்னைக்கு.
ஆ ஆ
சாப்பிட்றங்காட்டி எங்கள் அம்மா செஞ்ச மாதிரி இருக்குது. சட்டியில் போட்டு சட்டியில் தான் ஆக்கு. எங்கள் அம்மா அரிசி பருப்பெல்லாம் அவ்வளோ டேஸ்ட்டாக ஆக்கு. ஆனால் அவரை பருப்பு போட்டு ஆக்கு எப்பவுமே அதே மாதிரி டேஸ்ட்டாக இருக்குது. அவரை பருப்பு போடங்காட்டி
நாங்கள் துவரம் பருப்பு போட்டு போட்டு எப்போவுமே செய்வேன். சரி, இன்னைக்கு திடீர்னு ஞாபகம் வந்துச்சு அவரை பருப்பு போட்டு செய்யலான்னு இன்னைக்கு தான் போட்டேன். இன்னைக்கு தான் உனக்கு பிடிச்சிருக்குதா?
சூப்பராக இருக்குது. எனக்கு அரிசி பருப்பே பிடிக்காது. பள்ளிக்கூடத்தில் பார்த்து பார்த்து அரிசி பருப்புனா வேண்டான்டுவேன்.
ஆ ம் ஒரு ஒரு மணிக்கு வராமல் அப்புறம் ரெண்டு மணிக்கு வர்ற அநியாயத்துக்கு.
ஒன்றா தயிர் இருக்கணும் இல்லைன்னா
கிருகிருன்னு வந்து சுருண்டு உளுந்தாதான் வருவியா?
நாளையே தாங்க முடியல. கிரு கிருன்னு அப்படியே மயக்கமாக வர மாதிரி ஆயிடுச்சு.
ஏன் எழுதுறக்கே அங்கே யாரும் வராம இருக்கிறாங்க. அப்புறம் எந்திரிச்சு டைமுக்கு சாப்பிட்றக்கு வர வேண்டியதானே?
எதுக்கு நான் போனதுக்கப்புறம் வந்துட்டாங்க. நான் வந்து வெயிட் பண்ணி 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 பார்த்தேன், முடியல.
ம் ரேஷன் கடையில் ஆள் வரலையா?
நாயே அங்கே வள்ளையாட்டு இருக்குது, பூட்டி கிடக்குது. நான்
போன வாரம் வந்திருக்கிறாங்க, நம்ம போகாமல் மறந்துட்டோம்.
போன வாரம் நான் ஸ்கூலுக்கு போயிட்டு சாயங்காலம் தான் வந்து நீ வாங்காம விட்டுருக்குற.
நான் மறந்துட்டேன்
எல்லாம் வாங்கியிருக்கிறாங்க, எல்லா பொருளும் போட்டாங்களாமா.
நான் மறந்துட்டு இந்த வாரம் அவங்க வரல, நம்ம ஞாபகம் வச்சு அவங்க வரல.
ம் ம் நம்ம வாங்கலாம்னு நினைக்கிறேன். இதுக்குதான் இந்த ரேஷன் கடை ஊருக்குள்ளேயே இருந்தாலும் நான்
ஃப்ரெண்ட்ஸ், எங்கள் ஊரில் வாருங்க, வாரம் ஃபுல்லாக ரேஷன் கடை இல்லை. அந்த சனிக்கிழமை மட்டும் ஒரே ஒரு நாள் தான்.
ம் ம்
அப்படி வச்சா அப்புறம் எப்படி நாங்கள் எல்லோரும் தவறாமல் வாங்குறது? வாரத்தில் ஏதோ மூணு நாள் நாலு நாள் இல்லை ரெண்டு நாள் வச்சா கூட ஓரளவுக்கு பரவாயில்ல. சனிக்கிழமை மட்டும்தான் வைக்கிறாங்க. நாலு நாள் தான் மாதத்துக்கு, அதுலேயும் இப்படி வர்றதில்ல. அப்புறம் லாஸ்ட்டு வாரம் ஒன்றுமே இல்லைன்னு சொல்லிடுவாங்க.
அதை ஏன் அதை ஏன் நான் சொல்லிட்டு இருக்காட்டி
இல்லை, அப்புறம் நம்மளுக்கு சௌகரியப்பட மாட்டேங்குதுல்ல.
சூப்பராக இருக்குது. அவரைப்பருப்பு போட்டு அரிசியும் பருப்புங்க நண்பர்களே. நீங்களும் இதே மாதிரி செஞ்சு சாப்பிட்டு பாருங்க. தக்காளியெல்லாம் நல்லா போட்டுங்க. அவரைப்பருப்பு போட்டு டேஸ்ட்டாக இருக்குது உண்மையாலுமே.
உங்கள் வீட்டில் என்ன சமையல் லஞ்ச் அப்படின்னு சொல்லி சொல்லுங்கள். தயிர் வாங்கிட்டு வர சொல்லான்ட்டு உங்கள்கிட்ட சொல்லாமல் மறந்துட்டேன் நான்.
ஆமாம், பரவாயில்ல, தயிர் எல்லாமே நல்லா இருக்குது எனக்கு.
ஊறுகாய்?
காலையில் தான் ஊறுகாய் போட்டு சாப்பிட்டேன். அந்த பொறிக்காட்டு வாங்கினது எல்லாம் கலந்து ஊறுகாய் சூப்பராக இருக்குதுல்ல.
ஆ
எல்லாம் கலந்துருக்குது அந்த ஊறுகாயில். மாங்காய், அப்புறம் எலுமிச்சை, இஞ்சி எல்லாமே கலந்துருக்குது.
ஆமாம் ஆமாம். ஆ நல்லா டேஸ்ட்டாக இருக்குது, பரவாயில்ல.
இன்னொருக்கா வந்தால் பொறிக்கார வந்தால் ஊறுகாய் வாங்கிரு.
ஆ தீந்துடுச்சு அது.
ம் காய் பாரு துளிதான் இருக்குது.
ஆ, இது வாங்கும்போது நீ பேசுன, எதுக்கு வாங்கின அப்படின்னு.
ம்
சரி, கால் வந்துட்டே இருக்குது.
என்னைக்கா?
இல்லை இல்லை, தெரிஞ்சவங்க கால் பண்ணுறாங்க. ஓகேங்க ஃப்ரெண்ட்ஸ், இதான் இன்றைக்கி எங்கள் வீட்டில் சமையல் லஞ்சு சாப்பிட்டுக்கிறாங்க.
ஆமாங்க நண்பர்களே, நல்லா இருக்குதுங்க சாப்பாடு. வாங்க சாப்பிடலாம்.
ஆராதனா குட்டி வந்து ட்ரெஸ் போடலின்னு வீட்டுக்குள்ளேயே உட்கார வச்சிருக்கிறேன், எழுதிட்டு இருக்கிறாங்க. அப்புறம் திட்டுவீங்க நீங்கள் வேற. ஓகேங்க ஃப்ரெண்ட்ஸ், அடுத்த வீடியோவில் பார்க்கலாமா? பாய்.
சவுண்டை பாரு, எழுதிட்டேன்னு.
எழுதிட்டியாம்மா? சரிம்மா, சரி, நாங்களும் போய் சாப்பிட்றோம்.
காட்டு வேண்டாம், அப்புறமா கா காட்டாட்டு திறக்கிறது பாரு.
நீ ட்ரெஸ் அழகாக போட்டு நீட்டாக இருந்தீங்கன்னா தானே ஆகு. கழட்டி கழட்டி வீசிடுற.
டிராவல் மட்டும் போட்டு கொசு வேணும்னே அங்கே விற்குது இங்கே விற்குது.
கொசு கடிக்குதுங்கிறது, பிக்குதுங்கிறது, அழுகிறது. போப்பா.
சூப்பராக இருக்குது. அம்மா வந்து பார்ப்பாங்க. வை.
சரி, பாய் சொல்லிடுமா. பாய்.
வணக்கம்.